தொடர்ந்தும் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, காப்போம் அமைப்பு அல்லை நகர் மூதூர் என்ற பகுதியில் கிட்டத்தட்ட 65 குடும்பங்களுக்கான உலருணவு பொதிகளை தற்போது வழங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த பொதிகளை எமக்கு வழங்கி வைத்த ஊடறு பெண்கள் அமைப்பு, இது வந்து ஒரு குழு. இந்த குழுவுக்கு வந்து எமது காப்போம் அமைப்பின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது போன்ற பல உதவிகளை எமது அமைப்போடு இணைந்து எமது உறவுகளுக்காக நீங்க பண்ணணும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
இருக்க ஊடறு பெண்கள் அமைப்புன்னு சொல்லி அந்த குழுவை பார்த்தீங்கன்னா அதிகமான பெண்கள் மட்டும் இருக்கிற குழு. அவங்க யாழ்ப்பாணத்துலேயும் இருக்காங்க. அதோடு அவங்களோட அந்த மெம்பர்ஸ் அங்கத்தவர்கள் எல்லாம் வெளிநாடுகளில் அதிகமானவர்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து எங்கள்கிட்ட கேட்டிருந்தவங்க இப்படி பாதிக்கப்பட்ட சரியான நிறைய பேர் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் சில பேருக்கு என்ன செய்யுது திங்ஸ் போய் கொண்டிருந்திருக்கு. அதிகமானவருக்கு அந்த
இந்த காப்போம் நிறுவனமானது பல்வேறு பிரதேசங்களுக்கு, அதாவது எல்லா மதம் சார்ந்து எல்லாருக்கும், அதாவது முஸ்லீமாக இருக்கலாம், தமிழாக இருக்கலாம், சிங்களமாக இருக்கலாம், எல்லா பிரதேசங்களுக்கும் இவர்கள் சென்று இவர்களுடைய பணிகளை செய்து வருகின்றார்கள், சிறப்பாக செய்து வருகின்றார்கள். செய்து தந்ததற்காக முதற்கண் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வனாக. இந்த மக்கள் மிகவும் வறுமைக்கோட்டுக்குள் வாழ்கின்ற மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இவர்களுக்கு எந்த நிவாரணமும் இதுவரைக்கும் பெருசாக கிடைக்கவில்லை. உங்கள் ஊடாக இந்த மக்களுக்கு கிடைக்கிறது. என்னுடைய மக்கள் சார்பாக மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்து
சேவையாற்றி கொண்டிருக்கும் ஊடறு பெண்கள் அமைப்பின் ஊடாக காப்போம் அமைப்பினர் இன்றைய நாள், அதாவது 24/12/2025 இந்த கணேசபுரத்தில் மிகவும் வறுமை நிலையில் இருக்கின்ற இந்த 70 குடும்பங்களுக்கான உலருணவு பொதிகளை வழங்குவதற்காக வருகிறது இந்த பொதிகளை தற்சமயம் வழங்க இருக்கின்றார்கள். உண்மையில் கடந்த நாட்டில் ஏற்பட்ட கடந்த அசாதாரண சூழ்நிலை காரணமாக இந்த கிராமத்து மக்கள் பல்வேறு வகையிலேயும் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இந்த காப்போம் அமைப்பினரிடம் எமது கிராம அபிவிருத்தி சங்கம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த உலருணவு பொதிகளை இன்றைய நாள் வரிய தந்து இந்த கிராமத்தில் இருக்கின்ற அனைத்து குடும்பங்களுக்குமாக தந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஊடறு பெண்கள் அமைப்பானது அமைப்பினர் ஊடாக இந்த தாயகத்தில் இங்கு மட்டுமல்ல பல்வேறு கிராமங்களில் இவ்வாறான உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஊடறு பெண்கள் அமைப்பினருக்கு இந்த கிராமம் சார்பாக எமது மனநிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களின் சேவை மென்மேலும் தொடர நாம் வாழ்த்துகின்றோம். அதுதான் அந்த நம்பர் எடுத்து நாங்க இதுல ஒரு ஒன்றும் வந்து ஒளி மறைவு இல்லாம கதைக்கிறோம். அவங்களோட பேஸ்புக்ல இருந்து காப்போம் நிறுவனத்துல நம்பர் எடுத்து தான் இந்த உதவியை நாங்க வேண்டுதலா வச்சிருந்தோம். உண்மையிலேயே நீங்க இதை முன் வந்து இந்த கிராம மக்களுக்கு தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
உங்களோட சேவைக்கு மிக்க நன்றி. ஏதாவது உதவி தேவை என்றால் நீங்கள் தர்சிகாவோட தொடர்பு கொள்ளலாம், அல்லது என்னுடைய நம்பர் தர்சிகாட்ட இருக்கு.
ஓகே ஓகே அக்கா,
கேட்டு இன்னும் வேற உதவிகள் இருந்தா சொல்லுங்க, நாங்க செய்யறதுக்கு தயாரா இருக்கிறோம்.
ஓகே ஓகே. உண்மையிலே இந்த கிராமம் வந்து
மற்றது நாங்க திருகோணமலை மட்டுமில்ல, முல்லைத்தீவு மற்றது மலையகத்துல பல இடங்கள்ல செய்து முடிச்சிட்டோம். ஆனா அடுத்த கட்டம் வந்து எங்களோட உதவிகள் நாங்க உதவி செய்யறதுக்கு தயாரா இருக்கிறோம். நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யுங்க. மிக்க நன்றி.
ஓகே.
ரசிகா, இது வந்து பெண்கள் அமைப்பும் இங்க இருக்கிற எங்களுடைய ஆதரவு நண்பர்களும் தான் இந்த உங்களுக்கான இந்த உணவுப் பொருட்களோ அல்லது ஏதாவது வழங்க உதவி திட்டத்துக்கு உதவி செய்ய.